PM Shri பள்ளிகளை இங்கே ஏற்றுக்கிடலை, மும்மொழி கொள்கையை ஹிந்தியை ஏற்றுக்கிடலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக 2152 கோடி ரூபாய். 2152 கோடி ரூபாய்னா எவ்வளோ பெரிய பணம். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வீடு கட்டும் திட்டத்துக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க 210 கோடி ரூபா தான். 210 கோடி ரூபாயில் 8 லட்சம் வீடுகளுக்கு மேலே கட்டுறதா பிளானு. அவ்வளோ வீடுகள் கட்டுறதுக்கே 210 கோடி ரூபான்னா 2152 கோடி ரூபான்னா எவ்வளோ பணம்? இந்த பணம் எத்தனை ஆசிரியர்களுக்கு சம்பளமாக போக வேண்டியது, எத்தனை பள்ளிகளினுடைய கட்டமைப்பை உறுதி செய்ய வேண்டியது, எத்தனை டிபார்ட்மெண்ட்டை வளர்த்தெடுக்க வேண்டியது. அப்போ இவ்வளத்தையும் ஒரே அடியில் முறிச்சு போடுறது தானே. அது எங்கே போய் முடியுது? கடைசியில் பிள்ளைகளுக்கு படிக்க முடியாத நிலைமை வரும். படிக்கலைன்னா இப்போ படிப்புக்கு செலவழிப்பதுங்கிறது வாயை கட்டி வயிற்ற கட்டியாவது லோனை வாங்கியாவது பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பன் செலவழிக்கிறாரு. ஏன் சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, ஆனால் பீஸை கட்டிருந்தாங்க. ஏன்னா அடுத்த தலைமுறை பேரனுக்கு சாப்பாடு வேணும், அடுத்த தலைமுறை அடுத்த கட்டமாக வளரும். நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன், என் பிள்ளை டாக்டர் ஆகணும். இந்த அடிப்படையில் தான் ஒரு பிள்ளையை வளர்க்குறான். ஒரு அரசும் அதே தானே இயங்கும். இப்போ இந்த தலைமுறை 2-3 தலைமுறைகளாக இந்த திராவிட அரசு வந்து, அதாவது நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக போராடி ஒரு பெரிய கல்வி தகுதியை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது பெரிய அளவிலான கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் முன்னேறிய இடத்தை நாம் பெற்றுக்கிறோம். அதை அடுத்த கட்டத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு ஆராய்ச்சிக்கு எல்லாத்துக்கும் பணம் வேணும்னா எங்கேருந்து வரும்? அப்போ நீங்கள் கொடுக்கணும்ல. அப்போ உங்களுடைய, அதாவது நீங்கள் மொழியை திணிக்கிறீர்கள், வன்முறை செய்கிறீங்க. அந்த வன்முறைக்கு எதிராக நாங்கள் வேண்டான்னு சொன்னோம்னா அப்போ நீ பட்டினி கிட, ஏன் இதுக்கு நீ இணங்கு, இல்லைன்னா நீ பட்டினி கிடன்னு சொல்லி ஒரு மேல் டாமினன்ட் ஃபேமிலி, ஒரு கணவன் வந்து மனைவிகிட்ட ஆர்டர் போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று நீ நான் சொல்கிறத செய், இல்லைன்னா நீ பட்டினி கிடன்னு சொன்னால் அந்த அந்த பெண் எத்தனை கட்டுண்டு எப்படி கட்டப்போவாளோ, ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி கட்டுவிக்கப்படுவாளோ அதே மாதிரியான நிலையை ஒன்றிய அரசு செய்யுது.